அமீரா அப்படிங்கிறவங்க விழுப்புரத்திலிருந்து கேட்குறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அண்டை வீட்டார் பிறந்த நாள் கொண்டாடிய கேக் மற்றும் அந்த உணவுப் பொருட்களை எங்கள் வீட்டிற்கு கொண்டு வந்து கொடுத்தால் அதை உண்ணலாமா? சிலர் நாம் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதுதான் தவறு, அது நமக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டது, அதை உண்ணலாம் என்று கூறுகிறார்கள். இது மார்க்கத்தின் அடிப்படையில் சரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிதான். அவங்க வீட்டுக்கு நமக்கு அந்த உணவு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த உணவை வந்து நம்ம தவிர்க்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா ஒரு உணவு நேரடியாக அந்த உணவின் காரணமாக ஹராமாதல், ஒரு உணவு புற காரணங்களினால் ஹராமாதல். ஹராம், இந்த உணவை சாப்பிடக்கூடாது அப்படின்னா ரெண்டு வகையில் ஒரு ஹராமா உணவு ஹராமாக மாறும். நேரடியாக ஒரு பன்றி இறைச்சியோ அல்லது ஒரு மதுபானமோ ஒரு செத்த பிராணியோ பிஸ்மி சொல்லி அறுக்கப்படாததோ இந்த மாதிரியான இரத்தமோ அதெல்லாம் கொடுக்கப்பட்டால் நேரடியாகவே அது ஹராம், தடுக்கப்பட்டது அப்படின்ற கேட்டகரிக்குள்ளே வந்துடும். சில பொருட்கள் இருக்கும், அது ஹலால், ஆனால் அது வந்த வழி தவறாக இருக்கும், அதனால் அது ஹராமாக மாறும். உதாரணமாக ஒரு பொருள் வந்து ஒரு சர்க்கரை இருக்குது, ஒரு பருப்பு இருக்குது, ஒரு பால் இருக்குது, இது எல்லாமே அனுமதிக்கப்பட்ட பொருள். ஆனால் அதை ஒருத்தர் திருடி கொண்டு வந்து தர்றாரு. அப்போ திருட்டு பொருள் என்கிற வகையில் அந்த பொருள் ஹராமாக மாறிடும். இது மாதிரி ஒரு ஹராம் என்று சொல்வது வந்து பல ஒன்றுக்கு மேற்பட்ட காரணங்களினால ஒரு பொருளை உண்ணலாம், உண்ணக்கூடாது, ஏற்கலாம், ஏற்கக்கூடாது என்ற முடிவுக்கு நாம் வரலாம். அந்த வகையில் சில இடங்கள்ல அமர்வது தவறு, இந்த இடத்துல இருக்கிறது தப்பு அப்படின்னு மார்க்கத்தில் சுட்டிக்காட்டப்பட்ட சில இடங்கள், சில செய்திகள் இருப்பதாக நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த உணவு ஹராம் அப்படின்னு ஒருத்தவங்க பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, திருமண நாள் கொண்டாடுறாங்க. அந்த திருமண நிகழ்ச்சிக்காக வேண்டி, அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்காக வேண்டி நம்மளை அழைக்கிறாங்க. நாம் அந்த நிகழ்ச்சியில் போய் பங்கேற்கவில்லை, ஓகே. அதற்கு பிறகு அந்த உணவு நம்முடைய வீட்டுக்கு வருகிறது அப்படின்னு சொன்னால் அந்த உணவு இப்போ எந்த வகையில் ஹராம்னு சொல்றது, எந்த வகையிலையும் சொல்ல முடியாது. அந்த உணவு அடிப்படையில் மார்க் அவங்க அவங்க ஹராமாக திருடி கொண்டு வந்து தந்துட்டாங்க, அதனால் தப்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. புறக்காரங்களினாலும் அது ஹராமாக மாறலை. நேரடியாக அந்த பொருள் ஹராமா அப்படின்னா அப்படியும் அது ஹராமாக இல்லை. ஏன்னா அனுமதிக்கப்பட்ட பொருளை ஒரு கேக்கு கொண்டு வர்றாங்க, ஒரு நல்ல விருந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு உணவு கொண்டு வந்து தர்றாங்க, அதையும் நாம் நேரடியாகவும் ஹராம்னு சொல்ல முடியாது. இப்போ நமக்கு தேடி வந்த இந்த உணவை சாப்பிடுவது மார்க்க அடிப்படையில் குற்றமாக ஆகாது. இன்னும் சொல்ல போனால் மார்க்கத்தில் தடுக்கப்படாத ஒன்றை, அல்லாஹ் ஹலாலாக்கிய ஒன்றை ஹராமாக்குதல் என்ற நிலைக்கு நம்ம போயிட்ட குற்றவாளியாக கூட ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அல்லாஹ் அதையும் சொல்றான், அல்லாஹ் அனுமதிச்சதை வந்து ஹராம்னு சொல்லக்கூடாது, அல்லாஹ் ஹராமாக்குனதை ஹலால்னு சொல்லி அனுமதிக்கவும் கூடாது. ரெண்டுமே ஈக்குவலான ஒரு விஷயம்தான். ஆனால் அல்லாஹ் ஹராமாக்குனதை ஹலாலாக்கக்கூடாது, அனுமதிக்க ஆக்கக்கூடாது என்று சொல்வது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசப்படுகிறதோ அந்த அளவுக்கு அல்லாஹ் அனுமதிச்ச ஒன்றை தடுத்ததை ஆக்கிறாதீங்க என்பதை பல பேர் சொல்ல தவறுறாங்க. இன்னும் சொல்ல போனால் அதை ஒரு பேணுதல் என்ற அடிப்படையில் அதை வலியுறுத்த கூட செய்கிறாங்க. எதை வலியுறுத்துறாங்க? அல்லாஹ் அனுமதிச்ச ஒன்றை அனுமதி, இதை சாப்பிடாதீங்க, அது வந்து அதை விட்டு தவிர்த்துக்குங்க என்றெல்லாம் வலியுறுத்துறாங்க. இதுவும் அல்லாஹ்விடத்துல பாவமானது, குற்றமானது தான். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல நேரடியாகவே எச்சரிக்கை பண்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துஹர்ரிமு தய்யிபாத்தி மா அஹல்லல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு அனுமதித்திருக்கிற தூய உணவுகளை, தூயவற்றை நீங்கள் ஹராமாக ஆக்கி கொள்ளாதீர்கள். அது அதோட மட்டும் முடிக்கல அல்லாஹ், அடுத்து சொல்றான் வலா தஅத்தது இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅத்ததீன், வரம்பு மீறாதீர்கள், வரம்பு மீறுவோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அப்ப அல்லாஹ் வந்து தடுக்கலைங்கும் போது நீங்களா அதை தடு எந்த கிரவுண்ட்ல தடுக்கிறீங்க? என்ன அடிப்படையில் அவங்க நோக்கம்? அவங்க நோக்கம் ஆயிரம் இருக்கட்டும், நோக்கத்திற்காக வேண்டி, ஒருத்தருடைய நோக்கத்திற்காக வேண்டியெல்லாம் அந்த பொருள் ஹராம்னு மார்க்கத்துல ஹராமுக்கான இலக்கணம் நமக்கு சொல்லப்படலை. ஹராம்னா எப்படி ஹராம் ஆகும்னு திட்டவட்டமா அல் ஹலாலு பையினும் வல் ஹராமு பையினும், ஹலால் தெளிவானது ஹராம் தெளிவானதுன்னு ஹலால் ஹராமுக்கான இலக்கணங்கள் வகுத்து தரப்பட்டதுக்கு பிறகு நாம கூடுதலாக பேணுதல் என்று அதை சாப்பிடாது இதை சாப்பிடாது என்று சொல்லுவது என்பது மார்க்கத்துல குற்றம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த மாதிரி நம்ம வீடு தேடி வரக்கூடிய இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது என்று சொல்வதற்கு மார்க்க ரீதியான எந்த சான்றுகளும் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, திருக்குர்ஆன் இன்னொரு இடத்துல இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக இந்த கருத்தை நமக்கு பதிய வைக்கிறது. எப்படி வருதுன்னு கேட்டா, இந்த பிஸ்மி சொல்லி அறுத்து உண்ணப்பட்டது, பிஸ்மி சொல்லாமல் அறுக்கப்பட்டது என்கிற அந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வரும் பொழுது அந்த அந்த தொடர்ச்சியில அல்லாஹ் பேசுறான். ஒமா ஒமாலக்கும் அல்லா தவ்குலு மிம்மா துக்கிரஸ்முல்லாஹி அலை, அல்லாவின் பெயர் கூறப்பட்டதை உண்ணாமல் இருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான். அல்லாவுடைய பேர் அங்கே சொல்லியாச்சுல்ல, பிறகு அல்லாவுடைய பேரை சொல்லி ஹலாலா ஒன்று வந்திருக்கு உனக்கு, ஹலாலா வந்திருக்கிற உணவை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன வந்தது? வகது ஃபஸ்ஸலலக்கும் மா ஹர்ரம அலைக்கும் இல்லாமல் துரிர்த்தும் இல்லை. வகது ஃபஸ்ஸலலக்கும் மா ஹர்ரம அலைக்கும், உங்களுக்கு எது ஹராமுங்கிறத அல்லாஹ் உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டான். இல்லாமல் துரிர்த்தும் இல்லை, நிர்பந்தமான நேரங்கள் தவிர, நிர்பந்தமான நேரங்கள்ல உள்ள சட்டங்கள்லாம் வந்து மாறி போயிரும்ல, அதை தவிர இயல்பான சாதாரண நேரத்துல எந்த பொருள் ஹராம் அப்படிங்கிறத அல்லாஹ் தெளிவுபடுத்திட்டான். தெளிவுபடுத்தினதுக்கு பிறகு நீ என்ன இதை இதை பிடிச்சி ஹராமுங்கிற, இதை திங்க மாட்டேங்கிற அப்படின்னு நம்ம நோக்கி இப்ப இவ எவ்வளவு அழுத்தமா அல்லாஹ் இந்த கேள்வியை முன் வைக்கிறான் பாருங்க. சொல்லிட்டு மேலும் முடிக்கல, அதே கருத்தை இன்னும் பேசுறான். வைன்ன கசீரல்ல யுதில்லூன பி அஹ்வாயிஹிம் பிகைரி இல்மின், அதிகமான பேரு அறிவில்லாமல் தங்களுடைய மனோ இச்சையின் காரணமாக அவர்கள் வழிகெடுக்கிறார்கள். தங்களுடைய மனோ இச்சையினால வழிகேட்டின்பால் மக்களை அழைக்கிறாங்க, அவங்க வழிகெடுக்கிறாங்க. பிகைரி இல்மின் இன்ன ரப்பக ஹுவ அலமு பில் முஅத்ததீன், வரம்பு மீறக்கூடியவர்களை உமது இறைவன் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். இந்த வசனத்தின் வழியா என்ன சொல்ல வர்றான் அல்லாஹ்? அல்லாஹ் ஹலால் ஹராம தெளிவா உனக்கு சொல்லி தந்ததுக்கு பிறகு அந்த பட்டியலில் இல்லாத ஒண்ணு, அல்லாஹ்வுடைய அனுமதி பட்டியலில் இருக்கிறது, நீ தடுக்கப்பட்ட பட்டியலுக்குள்ள ஒன்று கொண்டு போற ரைட்ஸ் கொடுத்தது யாரு? ஒண்ணு. ரெண்டாவது, திங்கலாம்னு நான் சொன்னதுக்கு பிறகு அதை திங்காம உட்கார்ந்துகிட்டு இருக்கிறிய, இந்த மாதிரி அதி அதிமேதாவித்தனம் செய்யறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கொடுத்தது யாரு என்றெல்லாம் இந்த இந்த வசனத்துல அந்த துணியில தான் அல்லாஹ் நம்ம இடத்துல பேசுகிறான். அதனால இது இதுல ஒன்றும் இது இந்த விஷயங்கள் இந்த மாதிரி உணவு நம்முடைய வீட்டை தேடி வந்தால் அதை உண்பது தடுக்கப்பட்டதாக நமக்கு எந்த செய்தியும் சொல்லப்படாத காரணத்தினால தாராளமாக அந்த உணவை உண்ணலாம் நாம.